عليكم ورحمة الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على رسول الله محمد بن عبد الله، أما بعد. قال الله سبحانه وتعالى في كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. قل هل يستوي الذين يعلمون والذين لا يعلمون. وقال النبي الله سيد البشر محمد رسول الله صلى الله عليه وسلم: الحكمة ضالة المؤمن، إلى آخر الحديث. آمنا بالله، صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. சங்கைக்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான மேலான பெரியோர்களே, பாசத்திற்குரிய சகோதரர்களே, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நற்பாக்கியங்கள் நிறைந்த உம்மத்துமார்களே, இஸ்லாத்திலே ஹிஜ்ரி என்கிற பெயர் எப்படி வந்தது நமது ஆண்டிற்கு என்பதையும், ஹிஜ்ரத் என்றால் என்ன என்பதையும் 2 நாட்களாக தெரிந்த நாம் அதன் வரிசையில ஏன் ஹிஜ்ரத்தை முன்னிறுத்தி இஸ்லாமிய ஆண்டிற்கு பெயர் சூட்டப்பட்டது, ஹிஜ்ரத்தினுடைய புரட்சிகள் என்ன, இதுபோல மக்காவிலிருந்து மதீனாவிற்கு கண்மணி நாயகமும் அருமை சஹாபாக்களும் ஹிஜ்ரத்து செய்து வந்ததினால் கிடைத்த பலன்களும் பயன்களும் என்ன, முழு உம்மத்திற்கும் இஸ்லாமிய சமுதாயத்தை கொண்ட முழு உம்மத்திற்குமான பயன்பாடுகள் என்ன என்பதை நாம் ஒரு இரண்டொரு நாட்கள் தெரிவோம். முதல் கட்டமாக மேலான பெரியோர்களே, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவை வந்தடைந்ததும் மதீனாவின் எல்லையை வந்தடைந்ததும் குபாவிலே ஒரு பள்ளியை கட்டினார்கள், மஸ்ஜிது குபா. அதுதான் இஸ்லாமிய வரலாற்றிலே கட்டப்பட்ட முதல் பள்ளி. அல்லாஹ்வே குர்ஆன் ஷரீஃபில் அதை அப்படிதான் சொல்லுகிறான். ல மஸ்ஜிதுன் உஸ்ஸிஸ அலா தக்வா மின் அவ்வலி யௌமின் என்று அல்லாஹ் சொல்றான். ஆரம்ப நாட்களில் ஹிஜ்ரத்து செய்து வந்த அந்த புதுசுல அந்த ஆரம்ப நாட்களில் கட்டப்பட்ட தக்வாவின் மீது கட்டப்பட்ட அந்த பள்ளிவாசல் ஹைர் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அப்ப முதல் கட்டமாக பள்ளியை கட்டினார்கள் குபாவிலே. பின்னர் மதீனாவை வந்தடைந்ததும் அங்கேயும் மஸ்ஜிது நபவியை கட்டுவதிலே அவர்கள் முன் நின்றார்கள். என்ன புரிகிறது? இஸ்லாத்திலே முதல் தேவை என்னவென்றால் சுதந்திரமாக ரப்பை வணங்க வேண்டும்.
அல்லாஹுவை தொழ வேண்டும் என்கிற அந்த சித்தாந்தத்தை உருவாக்கினார்கள். பாருங்கள், தொழுகை என்பது கடமை, அதை ஜமாத்தாக தொழுவது சிறப்பு, ஏற்றமானது. இப்போ அதற்கான ஏற்பாடுகளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாங்கு, இகாமத்து என்கிற நடைமுறையை கொண்டு உருவாக்கினார்கள். மேலான பெரியவர்களை கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பாருங்கள். சஹாபாக்களுக்கு தொழ கற்றுக் கொடுத்தார்கள். அப்படியானால் கல்வியினுடைய வளர்ச்சியை முதலில் உருவாக்கினார்கள். இஸ்லாத்திலே ஹிஜ்ரத்திற்கு முன்னால கல்வியினுடைய போதனைகள் எல்லாம் கிடையாது. மக்காவிலே பகிரங்கமாக நடமாடவும் முடியாது. ஒருத்தர் அடுத்தவருக்கு தனக்கு தெரிந்த வசனங்களை பேசிக்கொள்ளவும் முடியாது. ஒரு மறைமுகமாகவே இஸ்லாம் வளர்ந்த காலம் அது. தாருல் அர்க்கமிலே சந்திப்பார்கள் ஒருவரை ஒருவர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறங்கிய வசனங்களை மக்களுக்கு ஓதி காட்டுவார்கள். அவங்க அப்படியே அதை ஞாபகம் வச்சுட்டு போயிடுவாங்க, முடிஞ்சு. ஆனால் மதீனாவுக்கு வந்த பிறகு, ஹிஜ்ரத்திற்கு பிறகு மஸ்ஜிது நபவி என்பது ஒரு கல்விக்கூடமாக திகழ்ந்தது. இன்றைக்கும் பள்ளிவாசல்களில் அது தொழுவதற்கு மாத்திரம் பயன்படுத்துவதை கடந்து அதிலே மக்தபு பாடசாலைகள் நடைபெறுவதை நாம் பார்க்கத்தான் செய்கிறோம். காரணம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மஸ்ஜிது நபவியை முதல் கட்டமாக கல்விக்கூடமாக ஆக்கினார்கள். தொழுகை நடந்தது. தொழுகைக்கு பின்பு சஹாபாக்களை அமர வைத்தவர்களுக்கு இஸ்லாம் சார்ந்த போதனைகளை எடுத்துரைப்பார்கள். யோசித்து பாருங்கள், ஹிஜ்ரத் என்று ஒன்று நடந்திருக்காவிட்டால் கல்வி ரீதியான ஒரு மிகப்பெரிய வளர்ச்சியை இஸ்லாமிய சமூகம் கண்டிருக்க முடியாது. இன்றைக்கும் கல்வி அது எத்தனை துறைகளை கொண்டிருக்குமோ எல்லா துறைகளிலேயும் இஸ்லாமியர்களுடைய பங்கு அலாதியானது, அது மறக்க முடியாது. வரலாற்றில் சில பக்கங்கள் வேண்டுமானால் மறைக்கப்பட்டிருக்கலாம். ஆனால் உண்மை என்னவென்றால் கல்வி ரீதியான எல்லா வளர்ச்சிகளையும் இந்த உலகத்திற்கு அறிமுகப்படுத்தியவர்கள் அல்லது அதை பிரதானப்படுத்தியவர்கள் இஸ்லாமியர்களாகத்தான் இருக்க முடியும். அது எதுவாக இருந்தாலும் சரி. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கல்வி ரீதியான வளர்ச்சியை முதல் கட்டமாக உருவாக்கினார்கள். ஹதீஸினுடைய துறையில சில சஹாபாக்கள் அவர்கள் முன்னிறுத்தினார்கள். எல்லாருக்கும் எல்லாமே வராது, அப்படிதானே? எல்லோரும் எல்லா துறையிலும் ஜொலிக்க முடியாது. ஒருவருக்கு மெமரி பவர் ஜாஸ்தியாக இருக்கும், அவரை அந்த துறையில் பயன்படுத்துவது. ஒருவருக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய டீச்சிங் உடைய அந்த ஒரு பவர் ஜாஸ்தியாக இருக்கும், அவருக்கு அந்த மாதிரி ஒரு விஷயத்தை சொல்லித் தருவது. இப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை கல்வி ரீதியான சகல துறைகளிலும் அவர்கள் ஜொலிக்க வைத்தார்கள். தன்னுடைய காலத்திலேயே எப்படி இன்று மதரசாக்களிலே சில வருடங்கள் ஓதி கொடுக்கப்பட்டு அவருக்கு சனதுகள் கொடுக்கப்படுகிறதோ, பட்டங்கள் வழங்கப்படுகிறதோ, அதே போல முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு ஒவ்வொரு துறையிலும் கற்றுக் கொடுத்து அதில் அவர்களுக்கு டிகிரிகள் கொடுத்தார்கள். சொல்வார்கள், முஆத் இப்னு ஜபல் என்கிற சிறிய வயது சஹாபிக்கு, முஆத் இப்னு ஜபல் என்கிற சிறிய வயது சஹாபிக்கு ஹலால் ஹராம் ரீதியான விஷயங்களை நன்கு கற்றுக் கொடுத்து விட்டு சொல்வார்கள், அஅலமுஹும் பில் ஹலாலி வல் ஹராமி முஆத் இப்னு ஜபல். உங்களிலே ஹராம் ஹலாலை நன்கு அறிந்தவர் முஆத் இப்னு ஜபல். இதுதான் சனது. இப்போ அப்படி அரபியிலே ஃபுல்லாக கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. அஅலமுஹும் பில் ஹலாலி வல் ஹராமி முஆத் இப்னு ஜபல், உங்களிலே ஹலால் ஹராமை நன்கு அறிந்தவர் முஆத் என்று ஒரு சனதை வழங்கினார்கள். இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு சனது. யாரை எந்த துறையில் அவர்கள் முன்னிறுத்தினார்களோ அந்த துறையில் அவர்களுக்கு ஒரு பட்டத்தை, ஒரு கேடயத்தை வழங்கினார்கள் என்று பார்க்கிற போது இஸ்லாத்திலே ஹிஜ்ரத்திற்கு பின்புதான் கல்வி ரீதியான வளர்ச்சிகளை காண முடிந்தது. ஆண் கல்வி மாத்திரமல்ல, பெண் கல்விக்கும் முக்கியத்துவம் கொடுத்தார்கள். பெண்களுக்கும் ஒரு நாளை ஒதுக்கி அவர்களுக்கு இஸ்லாத்தை கற்றுக் கொடுத்தார்கள். எல்லா நாட்களும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆண்களோடே தன்னை அவர்கள் அமர்த்திக் கொள்ளவில்லை. இடையில பெண்களை சந்தித்து அவர்களுக்கான சட்டத்திட்டங்களை, அவர்கள் ரீதியான மார்க்கம் என்ன சொல்கிறது என்பதை கற்றுக் கொடுத்தார்கள். அதிலேயும் ஹதீஸினுடைய துறையிலே ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் ஜொலித்தார்கள். நபியினுடைய ஹயாத்துக்கு பிறகு, வஃபாத்துக்கு பிறகு சஹாபாக்களில் நிறைய பேர் சந்தேகங்களை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவிடத்திலே கேட்டு தெரிந்து கொண்டார்கள். காரணம், அவர்களையும் நபி அவர்கள் கல்விமானாக வெளிப்படுத்தினார்கள். அப்ப ஆண் கல்வி என்பதும் அவசியம். ஆண்களும் கல்வி கற்க வேண்டும். கல்வி என்பதுதான் ஒரு மனிதனை உயர்ந்த அந்தஸ்து நோய்க்கு. ஒரு சபையில எத்தனையோ நபர்கள் மேடையில் நிற்கலாம், ஆனாலும் கல்விமான்களை அங்கே அமர வைக்கப்பட்டு அழகு பார்க்கப்படும். காரணம், கல்வி என்பது அது அல்லாஹ் வழங்கிய அருட்கொடை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், அல் ஹிக்மத்து லால்லத்துல் முஃமின், கல்வி என்பது ஒரு முஃமின் தொலைத்து விட்ட பொருள். அழகான ஒரு உதாரணம் பாருங்க. கல்வினா என்ன தெரியுமா? எப்படி நாம ஒரு மொபைலில் தொலைச்சிட்டாலோ, ஒரு சாவியை தொலைச்சிட்டாலோ, இல்லை வாட்சி ஏதேனும் ஒன்றை தொலைத்து விட்டாலோ, அதாவது சின்ன சின்ன பொருள் இல்லை, கர்ச்சீப்பை தொலைச்சிட்டோம், சின்னதாக ஒரு அதெல்லாம் நம்ம தேட மாட்டோம். ஒரு உயர்ந்த பொருள் இருக்கு பாருங்க, வாட்ச் ஆகட்டும் மொபைல் ஆகட்டும், இதை தொலைத்து விட்டால் எப்படி நாம் அதை எப்படியாவது தேடி கண்டுபிடித்து விடுவோமோ, அதுபோல இல்மு என்பதும் ஒரு மனிதனுக்கு தொலைக்கப்பட்ட பொருள் போல அதை தேட வேண்டும். யாருக்கு அது கிடைக்குதோ அவர் அதை எடுத்துக்கிறார்.
அவர் அதை என்ன செஞ்சுக்கிறோன்னா எடுத்துக்கிறணும். இல்லை இது என்னுடைய இல்மு மாதிரி தெரியல. இல்முங்கிறது பொது உடைமை, கல்வி என்பது பொது உடைமை. ஆணுக்கும் வேண்டும், பெண்ணுக்கும் வேண்டும், சிறியவர்களுக்கும் வேண்டும், பெரியவர்களுக்கும் வேண்டும். அப்படியானால் ஹிஜ்ரத்திற்கு பின்புதான் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கல்வி ரீதியான ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உண்டாக்கினார்கள். ஒரு தடவை மஸ்ஜித் நபவிக்குள்ள வருவாங்க. நபி அவங்க உருவாக்கிய அந்த சமுதாயம் சஹாபாக்கள் பிரிவு குரூப் குரூப்பாக கூறு கூறாக அமர்ந்தவர்கள் ஒவ்வொரு அமல்களில் இருப்பார்கள். சிலர் திக்ரில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள், சிலர் குர்ஆனை ஓதிக்கொண்டிருக்கிறார்கள். ஒரு கூட்டம் அமர்ந்து அவர்களுக்கு மத்தியில் செய்திகளை பகிர்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஒருவருக்கு தெரிந்ததை அடுத்தவருக்கு கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்தாங்க. அப்படி வாசல்ல நின்று பார்த்துட்டு சொன்னாங்க, எல்லாருமே ஹைரில் தான் இருக்கிறாங்க, எல்லாருமே நல்ல காரியத்தில் தான் இருக்கிறாங்க, ஆனாலும் நான் ஆசிரியராக அனுப்பப்பட்டுள்ளேன் என்று சொல்லிவிட்டு அந்த கல்வி சார்ந்த அந்த குழுவில் தன்னை அவர்கள் அமர்த்தி கொண்டார்கள், உட்கார்ந்து கொண்டார்கள் என்று பார்த்தோம். அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கல்வி ரீதியான ஒரு பெரிய தாக்கத்தை உண்டாக்குனார். எங்கேயும் இஸ்லாம் வந்து கல்விக்கு எதிரி எல்லாம் இல்லை. ஏதோ சில ஊர்களில், நம்ம ஊர்ல இல்லை, ஏதோ சில ஊர்களில் கல்வி ரீதியான ஆர்வம் இல்லாமல் போனதுனால ஒரு 18 வயது வந்ததோ வரலையோ பாஸ்போர்ட் எடுத்து ஃபாரினுக்கு அனுப்பிடுவாங்க. ஆக்சுவலா இஸ்லாம் என்ன சொல்லுது? ஒரு குறிப்பிட்ட கட்டத்தில் கல்வி கற்றுக்கொள்ள வேண்டும். ஒரு குழந்தையை வளர்க்கும் பொறுப்பிலே பெயர் சூட்டிய பிறகு, அவருக்கு தாய்ப்பால் ஊட்டிய பிறகு ஒரு குறிப்பிட்ட லெவலை கடந்ததும் அவருக்கு கல்வியினுடைய ஒரு ஆர்வத்தை உண்டாக்கணும், கல்வி ரீதியான தாக்கத்தை உண்டாக்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சபையில சிறிய சஹாபாக்கள் அமர்ந்திருப்பாங்க, 10 வயது 12 வயது, இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா, இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா, பெரும் அதாவது சின்ன சின்ன வயதுடைய சஹாபாக்களும் இருப்பார்கள். அவர்களுக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கல்வி ரீதியான ஒரு தேட்டத்தை உண்டாக்கி ஏதாவது ஒரு புதிரை போடுவார்கள். வேற என்னங்க, கிதாப் வச்சா பாடம் நடத்த முடியும்? இப்போ கிதாபுகளுடைய அவசியம் இல்லை. மார்க்கத்தை நபி ஹயாத்தா இருக்கிறதுனால அவங்க கற்றுக் கொடுக்குறாங்க. ஒரு புதிர் போட்டு அந்த புதிருக்கான விளக்கத்தை சின்ன பிள்ளைங்க பட்டுன்னு சொல்லுதுங்க. சில சின்ன பிள்ளைங்க அது தெரிஞ்சாலும் பெரியவங்களா இருக்கிறாங்களே ஒரு மரியாதையில் அப்படியே அமைதியா இருக்கிறாங்க. இப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை ஆண்கள் ஆகட்டும் பெண்கள் ஆகட்டும் சிறியவர்களாகட்டும் பெரியவர்களாகட்டும் பெரிய பெரிய சஹாபாக்கள், சல்மான் ஃபாரிசி ரலியல்லாஹு அன்ஹு, ஹஜ்ரத் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு போன்ற பெரும் பெரும் சஹாபாக்களும் நபியிடத்தில் அவர்கள் பல செய்திகளை தெரிந்து கொண்டார்கள். சஹாபாக்களுக்கு மதீனாவுக்கு வந்த பிறகுதான் நோன்பு என்பது எப்படி, நோன்பை நோக்கக்கூடிய முறை என்ன, ஜகாத் என்பது எந்த அளவிற்கு எவ்வளவு ஆனால் யாருக்கு கொடுக்க வேண்டும், இது எல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஹிஜ்ரத்திற்கு பின்னர் தான் கற்றுக் கொடுத்தார்கள்.
மக்காவில் சட்டத்திட்டங்கள் ஒன்றும் இறங்கலை, மதீனாவில் தான் அது சார்ந்த வஹி வசனங்கள் இறங்கியது. அதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சஹாபாக்களை அமர வைத்து கற்றுக் கொடுக்கிறார்கள். இப்போ திடீர் திடீரென்று சஹாபாக்களுக்கு ஒரு பிரச்சனை உண்டாகும். திருமண வாழ்க்கையில் குழப்பங்கள், வியாபாரத்திலே சந்தேகங்கள். நபியிடத்தில் வந்து கேட்கிறார்கள், நாயகமே இந்த ஊருக்கு போனேன், அந்த ஊரில் வந்து வட்டியை சர்வசாதாரணமாக செய்கிறாங்க, இந்த மாதிரி. இது போல இப்போ நிக்காக விஷயத்தில் ஒரு பெண்மணி வந்து, நாயகமே என்னுடைய கணவர் என்ன லிஹார் என்று ஒரு காரியம் செய்து விட்டார், அவர் அதை தலாக்குன்னு சொல்றாரு, என்ன செய்யட்டும்? இதுபோல ஒவ்வொரு சந்தேகங்களையும் சஹாபாக்கள் சஹாபி பெண்கள் வந்து நபியிடத்தில் கேட்பார்கள். அதற்கான தீர்வை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வாங்க. இப்படி கல்வி ரீதியான தாக்கங்களை ஆர்வங்களை சஹாபாக்களுக்குள் விதைத்தார்கள். அதனாலதான் சஹாபாக்கள் கடைசி வரை ஒருத்தரிடத்தில் ஒரு செய்தி இருந்துச்சுன்னு சொன்னா அதை கேட்டு தெரிந்து கொள்வாங்க, எவ்வளவு தூரமாக இருந்தாலும் சரி. ஒரு கைசிபுன் கசீர் என்கிற ஒரு தாபி டமாஸ்கஸுக்கு வந்தார். டமாஸ்கஸிலிருந்து மதீனாவுக்கு வந்தார். மதீனாவில் வந்து ஒரு ஹதீஸை கற்றுக்கொண்டு போனார். அப்ப என்ன அர்த்தம்? கல்விக்காக தொலைதூர பயணங்களும் அனுமதிக்கப்பட்டிருக்குது. அந்த பயணம் ஃபீ சபீலில்லா, அல்லாஹுடைய பாதையில் இருக்கக்கூடிய பயணம். விளங்குச்சிங்களா? கல்வியை தேடி நாம ஒரு ஊரிலிருந்து இன்னொரு ஊருக்கு போகிறோமே, ஹதீஸில் வந்திருக்குது, மன் ஹரஜ யத்லுபுல் இல்ம ஃபஹுவ ஃபீ சபீலில்லாஹ். கல்வியை தேடி யார் புறப்படுகிறாரோ தன்னுடைய இல்லத்தை விட்டும் தன்னுடைய ஊரை விட்டும் அவர் அல்லாஹுடைய பாதையில் இருக்கிறார். எதுவரை? ஹத்தா யர்ஜியா, பட்டம் வாங்கி ஊருக்கு திரும்ப வருகிற வரை. அப்ப இந்த ஹதீஸ் என்ன விளக்குது நமக்கு? அல்லாஹுடைய பாதையில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய சிறப்பை பெற்றுத்தருது. அல்லாஹுடைய பாதையில் இருப்பது என்பது, அதே போல மலக்குமார்களின் ரெக்கைகளில் கல்வியாளர்கள் இருக்கிறார்கள் என்பதெல்லாம் இஸ்லாம் கல்விக்கு கொடுத்த முக்கியத்துவத்தை நாம் உணர முடியும். ஆக அதனால தான் ஹிஜ்ரி என்கிற வார்த்தையை ஆண்டிற்கு பெயர் சூட்டப்பட்டது காரணம், அதற்கு பின்புதான், ஹிஜ்ரத்திற்கு பின்புதான் சமுதாயத்திற்கு கல்வியினுடைய தாக்கங்கள் உண்டானது. நமது பிள்ளைகளையும் நாம் மார்க்க கல்வி, உலக கல்வி, அவர்களுக்கு எந்த துறையில் ஆர்வமோ அந்த கல்வி, தடுக்கப்பட்ட கலைகளை தவிர மற்ற எல்லா கலைகளையும் நாம் அவங்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். அதில் நாம தடையாக இருக்கக்கூடாது. ஏன்னா மார்க்கம் என்பது கல்வி அவ்வளவு அற்புதமாக சொல்லுது. வல்ல நாயன் நம்மையும் நம்முடைய சந்ததிகளை எதிர்கால இஸ்லாமியர்களையும் கல்வியில மின்னக்கூடிய ஜொலிக்கக்கூடிய கல்விமான்களாக ஆக்கியருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.